ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி உங்களுக்கு எப்போ வருதுங்கிறது தெரியும். 7ஆம் தேதி வருது. 6ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்ருக்கிறவங்களுக்கும் செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கும் இதோட இன்ஃபர்மேஷன் என்ன, ப்ரொசீஜர் என்னங்கிறது தெரியும். புதுசாக பார்க்குறவங்க நீங்கள் இதை பற்றி தெரியல, நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும் இல்லை என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயும் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்துட்டுங்க முக்கியமான ஒரு நாள். இந்த மாதிரி நாளெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரேராக வந்து வரும்னு சொல்லுவாங்க. ஏகாதசி வந்து இன்னைக்கு இருக்குது. இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்திர ஏகாதசின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு யோகமும் வந்துட்டு இன்றைய நாளில் வந்து இருக்குது. இந்த மாதிரி யோகம் வந்துட்டு பல வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி யோகங்கள்லாம் வந்துட்டு நமக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த யோகமான நாளில் வந்துட்டு நம்ம செய்ய வேண்டிய சிம்பிளான ஒரு விஷயங்க, ஜஸ்ட் ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும், ஒரு 26 எழுத்து மந்திரத்தை மட்டும் உட்கார்ந்த இடத்துல இருந்து இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே நீங்கள் சொல்லி முடிச்சிட்டா போதும். அதாவது இந்த மந்திரம் சொல்கிறதுனால நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் இருக்குன்னா, இது வரைக்கும் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், உங்களை சுற்றி இருக்க பாவங்கள், உங்களோட கர்மாக்கள் எல்லாம் போய் இந்த மந்திரம் சொல்கிறதுனால பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக மாறி யோகங்களாக உங்கள் கையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த நாள் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் கேட்டுக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
நமஸ்காரம் ராஜி அக்கா, நல்லா இருக்கீங்களா? Varahi அம்பாள் அருளாலையும் சாயப்பா அருளாலையும் அப்பன் முருகன் அருளாலையும் நீங்கள் என்றைக்கும் நீண்ட ஆயுளோடையும் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு நானும் அந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் உங்கள் ஃபேமிலியும் நல்லா இருக்கணும் ராஜி அக்கா. ராஜி அக்கா, என் பொண்ணு திருப்பி வந்து நீட் எக்ஸாமுக்காக படிச்சிட்ருக்கா. என் பொண்ணு நல்லா படிக்கணுங்கிறதுக்காக Varahi அம்பாள்கிட்ட கொஞ்சம் வேண்டிக்கோங்க ராஜி அக்கா. அது மாதிரி பையனுக்கு வெளிநாடு ஏற்பாடு பண்ணேன், கிடச்சிருச்சு. என் பையன் வெளிநாடு போய் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க ராஜி அக்கா. என் பையனுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருச்சு ராஜி அக்கா.
நன்றி சகோதரி, மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சிஸ்டர் வந்துட்டு அவங்களோட பையன் வந்துட்டு வெளிநாடு போகணும் அப்படிங்கிற காரணத்துக்காக வேண்டி பேர் கொடுத்துருந்தாங்க. இப்போ அது நல்லபடியாக வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த தம்பி வெளியூர் போய் நல்லபடியாக வேலை செஞ்சு அந்த வேலையில் நீடித்து நல்லபடியாக இருக்கணுன்றக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அம்மா Varahi அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். அவங்களோட நீங்கள் அவங்க மேலே வச்ச நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் இது. நன்றிம்மா, நன்றி. இப்போ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம், இந்த மந்திரத்தை வந்துட்டு கம்பல்சரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
பர்சனலாக நான் சொல்லணுன்னா, பெருமாள் வழிபாடுங்கிறது நிறைய பேர் அது ரொம்ப சின்சியராக வந்து பண்ணுறதை வந்துட்டு பர்சனலாக நான் பார்த்துருக்கேன். அந்த நம்ம ஊரில் நான் வந்து கோயம்புத்தூர்ன்றதுனால எனக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கு, அதனால் சொல்கிறேன். நம்ம ஊரில் வந்துட்டு காரமடை இருக்கும். காரமடையில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையானால் அங்கே ஒரு ஒருத்தரும் வந்து தொடர்ந்து போகிறது நான் பார்த்துருக்கேன். அந்த கோவிலில் வந்துட்டு அத்தனை ஒரு கூட்டம் வந்து எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். நானும் கூட நினைப்பேன், பெருமாள் கோவிலில் சனிக்கிழமையானால் ஏன் இவ்வளோ பேர் வராங்க, ஏன் இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் வந்து அதில் பர்சனலாக நிறைய ரீசன் வந்து சொல்கிறாங்க. இது வந்துட்டு தொடர்ந்து அந்த பெருமாளை கும்பிட்றவங்க வந்துட்டு காலங்காலமாக அவங்க குடும்ப கட்டுப்பாடு படி ஐதீகமாக செய்கிறது ஒரு வழக்கமாக இருந்தாலும், அந்த நாளில் போயிட்டு அந்த சன்னிதானத்தில் அந்த தெய்வத்தை வந்து வணங்குறதுங்கிறது ஒரு பவர் வந்து அவங்களுக்கு கொடுக்குது. இந்த மாதிரி சனிக்கிழமை வழிபாடு பண்ணுற அந்த நபர்கள் எல்லாம் நான் பார்த்தவங்க எப்படி இருக்காங்கன்னா, லைஃப்பில் ஒரு செட்டிலான ஒரு இடத்துல இருப்பாங்க. அதே மாதிரி நல்லா இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போதே நம்ம மனசுக்கு என்ன தோணுன்னா, கடவுள் வந்து இவங்களை நல்லா வச்சுருக்காங்க, நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. உண்மையாகவே அதுதான், அது நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நல்ல ஒரு பொசிஷனில் பல கஷ்டங்களை தாண்டி அவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிறக்கு இந்த மாதிரி தொடர்ச்சியான வழிபாடுகளும் அவங்க போகிற அந்த இடமும் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் நமக்கு உணர்த்தியிருக்கு. இது நான் கண்கூடாக பார்த்த ஒரு விஷயம், அதனால் சொல்கிறேன். நான் பார்த்த நபர்கள் எல்லாம் காரமடை அந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த வழிபாடு செய்யறதுக்கு கோவிலுக்கு சனிக்கிழமையானா போயிடுவாங்க. போய் அந்த இடத்துல அவங்கள பார்த்துட்டு வந்துட்டு தான் மற்ற வேலைங்கிற மாதிரி தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணுற நபர்களை பார்த்தங்காட்டி தான் நான் இதை வந்து சொல்கிறேன். நான் அந்த மாதிரி பெருமாளுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பவர் இருக்குது. ஸோ வந்து அவங்கள தொடர்ந்து கும்பிட்றவங்களுக்குன்னு பல விஷயங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு ஏகாதசி வந்து சனிக்கிழமையோட சேர்ந்து வந்திருக்கனால இது இந்திர ஏகாதசின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி வர இந்த நாளில் நமக்கு இந்திரபோக வாழ்க்கை வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குங்க. இந்திரபோக வாழ்க்கைங்கிறது பல கஷ்டங்களை தாண்டி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பாவங்கள்லாம் போய் கர்மாக்கள்லாம் அழிஞ்சு இருக்கிற கஷ்டமெல்லாம் போய் ஒரு நல்லதுங்கிறது இன்றைய நாளில் வந்து நடக்கும். ஸோ பெருமாளோட ஆசீர்வாதம் கிடைக்கும் உங்களுக்கு. சிவனோட ஆசீர்வாதமும் இன்றைய நாளில் இருக்குது. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறீங்களா, அவங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு இருக்கு. சிவனுக்கும் இன்னைக்கு சனிக்கிழமை ஏகாதசிக்கும் என்னடா சம்மந்தன்ற மாதிரி சில பேருக்கு தோணலாம். இன்னைக்கு வந்து சிவவாஸ் யோகம் அப்படிங்கிறதும் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. சிவவாஸ் யோகங்கிறதும் பல வருடங்களுக்கு ஒரு முறை இப்படி வரும். இப்படி வர இந்த யோகத்தில் நம்ம என்ன நினச்சி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணாலும் அது அப்படியே வந்து நடக்கும்.
இப்போது நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த மந்திரத்தை நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணி சொல்லுங்கள். ஓம் நமோ நாராயணாய, இது வந்து 8 எழுத்து மந்திரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, இது வந்து 12 எழுத்து மந்திரம். ஓம் விஷ்ணுவே நம, இது வந்து 6 எழுத்து மந்திரங்க. இது மூணோட கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 வரும். இன்னைக்கு நாளில் இந்த 3 மந்திரங்களையும் சொல்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சாலே அது ஒரு பெரிய விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா அப்படியான யோகம் வந்து இன்னைக்கு இருக்குது. அதனால் இந்த ஒரு ஒரு மந்திரத்தையும் 26 முறை 26 முறை சொல்லுங்கள். இந்த 3 மந்திரத்தையும் 26 முறை ஒரு ஒரு ஒன்று தனித்தனியாக சொல்லணும், சரிங்களா? இப்போ நம்ம நமோ நாராயணாய இருக்குன்னா அது ஒரு 26 முறை. போல் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அது ஒரு 26 முறை. ஓம் விஷ்ணுவே நம அது ஒரு 26 முறை. இப்படி சொல்லணும் நீங்கள். ஏன்னா நான் அது எத்தனை எழுத்துங்கிறனால பக்கத்தில் போட்டிருக்கேன், அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்படி மட்டும் இன்றைக்கி சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் பல விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷனுங்கிறது இன்றைக்கி நாளில் கிடைச்சே தீருங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு நாள். இப்படியாப்பட்ட நாளெல்லாம் கிடைக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. நிச்சயம் ஒரு நல்லதுங்கிறது நடக்குங்க. சிம்பிளாக உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பிரசாதத்தை நீங்கள் செஞ்சு வைங்க. ஒரு பால் வச்சா கூட போதும். அதுவும் நீங்கள் பெருமாளுக்கு கும்பிட்றீங்க அப்படின்னா வந்துட்டு துளசி தண்ணி வச்சு நீங்கள் கும்பிட்டா கூட போதும். உங்களால் ஆன பிரசாதத்தை வைங்க. ஒரே ஒரு நெய் தீபம் போடுங்க. முடிஞ்சால் பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப ஒரு நல்ல விஷயங்க. நீங்கள் கோவிலில் போய் கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். இன்னும் பவர்ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இந்த வழிபாடு கம்பல்சரி பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்களோ இல்லை நான்வெஜ் சாப்பிட்டோ கட்டாயம் செய்யக்கூடாதுங்க. ஸோ சுத்தமான முறையில் பண்ணுங்கள். இன்றைக்கி ராத்திரி வர டைம் இருக்குது. ஸோ உங்களால் முடிஞ்ச இந்த வழிபாடை கண்டிப்பாக செய்யுங்க. மந்திரத்தையாச்சும் சொல்லிடுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம்.
இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ சிலருக்கு வந்து எனக்கு உடனே கேட்குறது நடக்கணும், ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கேன் அப்படின்லாம் நினைக்கிறீங்கன்னா, இப்போ நான் சொல்லியிருக்க இந்த மந்திரத்தை ஒன்னொன்னையும் 26 முறை ஒரு நோட்டில் எழுதுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த மனசில் நினச்சிட்டு, இல்லை நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் நினச்சிக்கலாம், அதெல்லாம் சீக்கிரம் ஒரு ரிசல்ட்டு கொடுங்கன்னு சொல்லி மனசார வேண்டிட்டு நீங்கள் கோவிலில் போய் உட்காந்து எழுதுறதுனாலும் ஒரு நோட் எடுத்துகிட்டு போய் எழுதலாங்க. வீட்டிலிருந்து செய்கிறீங்கனாலும் ஒரு நோட்டு வச்சு இந்த மந்திரத்தை ஒரு ஒரு மந்திரத்தையும் 26 முறை எழுதணும். அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி எழுதுங்க. என்ன நினச்சி கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். சிவவாசி யோகங்கிறது பல வருஷத்துக்கு ஒரு வாட்டி வராது. இந்த மாதிரி யோகத்தில் நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக நடக்குங்க. கண்டிப்பாக நடந்தே தீரும். அதனால் இது எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அவசியம் இதெல்லாம் செஞ்சிருங்க. இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, சிவவாசி யோகத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை கடவுள்கிட்ட கேட்குறீங்க, ஒரு விஷயத்தை நீங்கள் எழுதி வைக்கிறீங்க, ஒரு விஷயத்துக்காக கடவுள்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறீங்கனாலே உங்களுக்கு அந்த யோகம் இருந்தால் தான் இந்த சிவவாசி யோகத்தையே நீங்கள் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. அதனால இதை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. அதனால தான் இத்தனை முறை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்கன்னு. இதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க.
I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.